வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரத்தின் 9வது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். நம்முடைய ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் உண்டு. அதில் ஒரு பெயர் சமாதான காரணர். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் தம்மேல் ஏற்றுக்கொண்டாராம். பகையாக இருந்த தடை சுவரை உடைத்து தேவனோடு கூட நம்மை சமாதானம் பண்ணினார். ஆகவே இன்றைக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். அந்த சமாதான காரணருக்கு பிள்ளைகளாக இருக்கிற நாம் பிறரோடு கூட சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். இப்படி சமாதானத்தோடு இருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருந்து தங்களை தேவனுடைய புத்திரர் என்பதை எல்லாருக்கும் வெளிப்படுத்துவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரத்தின் 18வது வசனத்தை பாருங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். சமாதானமாக இருப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு சகோதரன் தவறு செய்தால் தனிமையாக அவனிடத்தில் போய் பேச வேண்டும், தவறை சுட்டி காட்ட வேண்டும். அவர் அங்கீகரித்தால் உடனே நல்ல ஒரு காரியம்தான். அங்கீகரிக்காவிட்டால் 2 சாட்சிகளை வைத்து பேச வேண்டும். அதையும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சபையில் இருக்கிற சிலரை வைத்து பேச வேண்டும். அப்போதும் அந்த சகோதரன் சரியாகாவிட்டால் அவரை எதிரியாக நினைக்கக்கூடாது. நாம் அவரை மன்னித்து சகோதரனாகவே நம் உள்ளத்தில் பாவித்து நடந்து கொள்ள வேண்டும். நாம் எப்போதும் சமாதானத்தோடு இருக்கும்படிக்கு ஒருவரையும் பகைஞர்களாக நாம் எண்ணக்கூடாது.
அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தின் 44 மற்றும் 45வது வசனத்தை பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். பாருங்க, நம்மை சத்துருக்களாக நினைக்கிறவர்களை நாம் சிநேகிக்க வேண்டுமாம், அன்பு கூற வேண்டுமாம். அதுதான் தெய்வீக அன்பு. நம்மை சபிக்கிற பிள்ளைகளை பார்த்து, நீ அழிந்து போ என்று சொல்லுகிற பிள்ளைகளை பார்த்து நாம் ஆசீர்வதிக்க வேண்டுமாம். நம்மை பகைத்து நமக்கு தீமை செய்கிற பிள்ளைகளுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டுமாம். நம்மை நிந்தித்து துன்பப்படுத்தி நம்முடைய பெயரை கெடுக்கிற பிள்ளைகளுக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டுமாம். இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதினால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகத்தில் விளங்க பண்ண முடியும். இது எல்லாமே கடினமான ஒரு காரியம்தான். ஆனாலும் நாம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். பாருங்க, யாக்கோபின் நிருபம் 3வது அதிகாரம் 16, 17, 18 வசனங்களை வாசித்தால் ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ள முடியும். வைராக்கியமும் விரோதமும் எங்கே இருக்கிறதோ அங்கே சகலவிதமான துர்செய்கைகள் உண்டாகுமாம். ஆனால் பரலோகத்திலிருந்து வருகிறதான ஞானம் சுத்தமுள்ளதாக இருக்குமாம், சமாதானம் உள்ளதாக இருக்குமாம், சாந்தமுள்ளதாக இருக்குமாம், இணக்கம் உள்ளதாக இருக்குமாம், இரக்கம் நிறைந்ததாக இருக்குமாம், நற்கனிகள் நிறைந்ததாக இருக்குமாம், பட்சபாதம் இல்லாததாக இருக்குமாம், மாயமற்றதாக இருக்குமாம். இதற்கு பேர் நீதியின் கனி என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி சமாதானத்தை நடப்பிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கின்றார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரத்தின் 14வது வசனத்தை பாருங்கள். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும். பரிசுத்தம் மட்டுமல்ல, பரிசுத்தத்திற்கு முன்பு யாவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். நம்மை சபிக்கிறவர்களுக்கு, நம்மை ஏளனம் செய்கிறவர்களுக்கு, நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கு, நம்முடைய நற்பெயரை கெடுக்கிறவர்களுக்கு நாம் இயேசுவின் சுபாவத்தை காண்பிக்கும் பொருட்டு அவர்களோடு கூட நாம் சமாதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மை அறியாமல் ஒரு கசப்பு, நமக்குள்ளாக இருக்குமேயானால் நமக்குள்ளாக இருக்கிற தேவனுடைய சமாதானத்தை அது கெடுத்து போட்டுவிடும். இயேசு கிறிஸ்து எவ்விதமாக நம்மை மன்னித்தாரோ அவ்விதமாகவே நாம் பிறரை மன்னித்து சமாதானத்தோடு கூட இருக்க வேண்டும். அப்படி இருப்பதற்கு தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.